ராணிகா வீட்டுக்கு கிளம்புவோமா? வந்ததுக்கு எப்படி ஒரு நல்ல சுக்கு காப்பியாவது குடிச்சாச்சு. எனக்கு ஒரே தலைவலியா இருந்து பரவாயில்ல, ஒரு காப்பி குடிச்சோன்னா கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருக்கு. ம் தொண்டைக்கு கொஞ்சம் இதமா இருக்கும்ல, குளிர் நேரம் பத்தியா, இப்படி எல்லாம் அடிக்கடி போட்டு எடுத்து குடிக்கணும் பத்துக்க, நம்ம உடம்புக்கு நல்லது தானே. சின்ன பொண்ணுகிட்ட சொல்லிட்டு அப்ப கிளம்புவோம். சின்ன பொண்ணே, ஏய் சின்ன பொண்ணே,
எக்க வாரே. என்னக்கா?
நாங்க அப்ப வீட்டுக்கு கிளம்பிட்டாமா? நேரம் ஆயிட்டு பத்தியா, பிள்ளைகள் எல்லாம் ஸ்கூல் போயிட்டு வந்துடும்.
ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க. அடிக்கடி எங்க வீட்டு பக்கம் வாங்கண்ணே.
வரதான் செய்யலாம். இப்ப நீ யாருமே இருக்க மாட்டேங்க. முந்தியெல்லாம் அடிக்கடி வரதானே செய்வேன் சின்ன பொண்ணு. இப்ப இந்த பிள்ளைகளை பார்க்கணும். இனி கடையை வேற திறந்தா ஒரு இடத்துக்கு நான் வர முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாக்கா, நீங்களும் பாவம் தான், என்னத்தை செய்யறதுக்கு. உங்க கடைக்கு ஒரு நாள் வரணும்னு நினைச்சிட்டே இருக்கேன், வர முடியாம இருக்கு.
வா சின்ன பொண்ணு, அதுல என்ன இருக்கு?
பாப்போம், நாளைக்கு அது வாரேன்.
ஆ சரி சரி சரி, அப்ப நாங்க போயிட்டு வரோமா?
ஆ சரிக்கா.
பிள்ளைகளும் உறங்கிட்டு தான் இருக்கா?
ஆமா, இன்னும் எந்திக்கலக்கா. அவளுக்கு டயர்டா இருக்குமா. வீட்டுல இருந்தால் வேணா ஒரு பன்னெண்டு மணில இருந்து ஒரு ரெண்டு மணி வரை உறங்கிடுவாள்வ. இப்ப ஸ்கூல் போயிட்டு வர்றதுனால வீட்டுக்கு வந்து ஒரு மூன்றரைக்கு உறங்கிட்டு ஒரு ஆறு மணி வரை உறங்கிறாள்வ பத்துடுங்க. இது மாதிரி ராத்திரி பன்னெண்டு மணி ஆனாலும் உறக்க வராம அந்தால கிடக்குவ. என்னத்தை போட்டு செய்யறதுக்கு? ஆனாலும் சின்ன பிள்ளைகள் உறக்க வரும்போது உறங்க வைக்காம இருந்தா நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும்ல, அதான் உறங்க வச்சிருவேன்.
ம் சரி சரி, உறங்கட்டும் உறங்கட்டும். எங்க சின்ன பொண்ணு உறங்கியாள்வ? மாடியிலையா?
ஆமாக்கா, மாடியில ஒரு ரூம் இருக்குல்ல, அங்கதான் உறங்க வைப்பேன்.
ஆ சரி சரி சரி, எந்திங்க போவோம். எப்பா சரி சின்ன பொண்ணு, போயிட்டு வரோம்.
ஆ
ஐயே இடிலாம் இடிக்குது. ஐயே எக்க மழையும்லாம் வந்துட்டு. ஆமா, இப்ப என்ன நீ வீட்டுக்கு போவ? கொஞ்ச நேரம் இருந்துட்டு போவோம்.
ஆமாக்கா இருங்க, ஒரு பத்து நிமிஷம் பையன் மாதிரி அதோட விட்டுரும்ல, அதுக்கப்புறம் போலாம்.
ஆ சரி சின்ன பொண்ணு, இருக்கும்.
வாங்கக்கா, அங்க சேர்ல போய் இருப்போம்.
ஆட்டு சரி, இந்த பிள்ளைகளும் வந்தா ஒத்தையில இருக்கும். சரி, என்ன மழை பெய்யுது இன்னைக்கு? இந்த அம்மா வீட்டுல தானே இருப்பேன்னு சொன்னாவ, கடையும் திறக்க மாட்டேன்னாவ. கொடையை கொண்டுட்டு வரலாம்ல, மழை பெய்யுது இந்த பிள்ளைகள பாவன்ட்டு ஐ பாட்டுக்கு வீட்டுல இருந்துக்கிடுவாவ. நனைஞ்சிட்டே போக வேண்டியதா இருக்கு வீட்டுக்கு. கிராஸ் பண்ண முடியுமா? ஒரே ஸ்கூல் பஸ்ஸும் பைக்குமா போயிட்டு இருக்கு. சின்ன பொண்ணு உன் மொதனாலியா?
ஆமாக்கா, அவ்வளவுதான், போய் கூட்டிட்டு வரேன்.
லட்சுமி, நல்ல மழை பெய்ய பத்தியா? இப்போதைக்கு ஒய மாதிரி தெரியலையே. ஆமா ராணி அக்கா, என் மொபைலும் பல்ல எடுத்து போயிட்டு வீட்டுக்கு வந்திருப்பாள. வெளியே நிப்பா, பூட்டி சாவி வரை எடுத்துட்டு வந்துட்டேன். ஆமா, என் பிள்ளைகளும் வரக்கூடிய நேரம் ஆயிட்டே. ஃபோன் பண்ணி இந்த கோமதிட்டியாவது சொல்லி பாப்போம். ஐயோ வீட்லயாவது பிள்ளைகளை இருக்க வச்சான்னா கொஞ்ச நேரத்துல போயிடலாம்ல. நீங்களும் பூட்டி சாவியை எடுத்துட்டு வந்துட்டீங்களக்கா? ஆமா லட்சுமி, போயிடலாம்னு நினைச்சு இப்படி மழை வரும்னு நினைக்க இல்ல. அப்ப சீக்கிரம் ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுங்க, பிள்ளைகள் வெளியே எங்க மழையில எல்லாம் நினைச்சிட்டு கிடக்கும். ஆ சரிம்மா.
ஆ ஹலோ ராணி அக்கா, என்ன சொல்லுங்கக்கா. கோமதி நீ வீட்ல தானே இருக்கா? ஆமா வீட்ல தான் இருக்கேன். ஏன்க்கா? ஒண்ணு இல்லம்மா, அங்க என் பிள்ளைகளும் வந்திருக்கும் பாத்துக்க. நான் அங்க சின்ன பொண்ணு வீட்ல இருக்கேன், மழை வேற பெய்வா, அதான் கொஞ்சம் கொடைய மட்டும் கொஞ்சம் கொண்டு போய் இந்த பிள்ளைகள உன் வீட்ல இருக்க சொல்லுவியா? மறுநாள் வந்துரும் பாத்துக்க. ஆ ஆட்டுக்கா, இப்ப பிள்ளைகளும் வர நேரமா? ஆமா ஆமா, இப்ப வந்துருவாவுமா. கொஞ்சம் போய் அந்த கொடையை மட்டும் கொடுத்து பிள்ளைகளை உங்க வீட்ல கொண்டு இருத்தி வச்சிரேன். ராணி கையா மோடே கூட்டிட்டு போக சொல்லுங்க. ஆ கோமதி, அப்படியே சியானா அங்க இருப்பா பாத்துக்க, வசதிக்கு மோவா, அவளையும் கொஞ்சம் உங்க வீட்ல கூட்டிட்டு போய் வச்சிரு, நாங்க வந்துருவோம்னே. வசந்தி இங்க தான் இருக்கா பாத்துக்க. ஆ ஆட்டு ஆட்டு பக்கே. ஆ பிள்ளைகளும் வரக்கூடிய நேரம் தெரியதானே செய்யும். மாரியா ஒவ்வொரு வீடு வீடா சுத்த போடும், வேற வேலையில இவளுக்குலாம். கொடை எங்க கிடக்கோ தெரியலையே, அதை வேற தேடணும். சே, திடீர்னு இப்படி மழை பெஞ்சிட்டா வீட்டுக்கு வந்தப்புறம் பெஞ்சிருக்கலாம்ல. சியானா ஏன் வெளியே இருக்கா? சியானா ஏன் வெளியே இருக்கா? வீட்டுக்குள்ள போ, மழையில நனைஞ்சிட்டு உட்கார்ந்திருக்கா. வீட்ல இல்லையா? அப்ப நீ எங்க வீட்டுக்காக பேர் கொண்டதுன்னு ராணியை தான் கூப்பிட்டா எங்க அம்மா கதவு திறந்துருப்பாவல்ல. ஆமா, எல்லாரும் எங்க போனாலும் தெரியலையே. ஐயோ, எவ்வளவு நேரம் வெளியே நிக்கிறதுக்கு இந்த மழையில. சரியா வருவோமா, நம்ம வீட்டுக்கு வர நேரம் தான் அங்க எங்க நீங்க போயிருவாவ. ஆமா, இந்த மலையில வந்து இருக்காவ இவ ஒருத்தி. ஏம்மா ராணி மோள, ஆ என்னத்தே, வா வா நம்ம வீட்டுக்கு போலாம். உங்க அம்மா தான் சொன்னா பத்துக்கு போன் அடிச்சு எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போக சொன்னாவ. அப்படியே அது எப்போ வருவாவளா? எனக்கு அதெல்லாம் தெரியாதம்மா, கொஞ்சம் கொடை கொண்டுட்டு அங்க போவாங்க அப்படின்னு சொன்னா பத்துக்க, அதான் வந்திருக்கேன். அப்படியே இப்ப அஞ்சு நிமிஷத்துல எங்க அக்கா வர வருவாளே. அப்போ ஒண்ணு பண்ணு, இந்த கொடையை பிடிச்சிட்டு இதுல நின்னுக்க, நான் அந்த பிள்ளையை மட்டும் கூட்டிட்டு போறேன் எங்க வீட்டுக்கு. மாதிரி உங்க அக்கா வந்தோடனே அதை கொண்டுட்டு எங்க வீட்டுக்கு வானமா. ஆ சரி இப்ப கொடையை தாங்க. என்ன எட்டி இவ்வளவு மட்டும் கூட்டிட்டு போங்க. ஆ வாமா.
எக்க நீங்களும் வாங்கக்கா.
நான் சத்யாக்கா வந்தோடனே வாரேன்னு மணி போ, முன்னாடி போ. மழையில நனைஞ்சிட்டு இருக்கா பத்தியா?
ஆ
போமா நம்ம.
ஆ சரி.
ஏம்மா நீ ஏன் நனைஞ்சிட்டு இருக்க? உன் கையில கொடை தானே தந்திருக்கேன், அதை விரிச்சிட்டு நில்லு. ஆ சரி, நீ வா நம்ம போவோம். இவ எப்போ வருவான்னு தெரியலையே. குட்டிமா வாரா பாருங்க. ஏ செல்லக்குட்டி தூங்கி எந்திரிச்சாச்சா? இவ ஒத்தையில எந்திரிச்சாளா? அவளே எங்க சின்ன பொண்ணு?
அவ இன்னும் உறங்கிட்டு தாங்க இருக்கா, முழிக்கல. இவ ஒத்தைக்கு தான் அழுதுருக்கா.
அப்படியா? ஸ்கூல் போனியா தங்கம்?
பாட்டி கேட்க ஒரு பதில் சொல்லு.
நான் பாட்டி ஆட்டி அத்தைன்னு சொல்லி கூட.
வயசாயிடுச்சுலாக்க, அதான் பாட்டின்னு சொன்னேன்.
பாட்டி வயசுல ஒண்ணா அவள பாட்டின்னு சொல்லி கொடுக்கா பாரு. அத்தைன்னு சொல்லி கொடு, இல்லைன்னா பெரியம்மான்னு சொல்லி கொடு.
சரி அப்ப பெரியம்மான்னு சொல்லு மக்களே. ஒரே ஒருக்கா சொல்லிடு, பெரியம்மா நல்லா இருக்கீங்களா கேளு.
அவளே உறக்க கறக்கத்துல இருப்பா, இவ வேற ஒருத்தி.
சொல்லு எடுக்க.
ஆ நல்லா இருக்கே மக்களே, நீ எப்படி இருக்கா? சரி கீழே இறக்கி விடு, பேசுவோம் அவட்ட.
மக்களே கீழே இறங்கி நிக்கிறியா? நில்லு கொஞ்சம்.
உறக்க செலவுல நிக்க பிள்ளைய கீழே இறக்கி விட்டுருக்கா. இங்க வா மக்களே பாட்டிட்ட.
வா செல்லம். என் செல்ல குட்டிலா, நீ ஸ்கூல்ல போய் என்ன மக்களே படிச்சா? அழகா பேசியா. இதுல என்ன பிரமாதம் இருக்கு? எங்க சியானாலாம் ஒரு வயசுல என்ன பேச்சு பேசுவ தெரியுமா? இதை விட அழகா பேசுவாள. எல்லாருக்கும் அப்பமே அவ பேசியது புரியும்.
அப்படியே வசந்தி அக்கா நல்லா பேசுவாளோ? ஏன் மவெல்லாம் வயிற்றுல இருக்கும் போதே பேசுவாள, எனக்கு நல்லா கேட்கும்.
வயித்துல இருக்கும்போதே பேசினாளா? என்னத்த பேசணும்?
எம்மா சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கிறிய அப்படின்னு உள்ள இருக்கும் போதே கேப்பாக்க. உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது.
சிரிப்பு காணிக்காத சின்ன பொண்ணு.
சும்மா சிரிக்காதுங்க லட்சுமி அக்கா, உண்மையதான் சொல்லியே. நெசமா என் மோ பேசுவா. அவிய மோவளே இப்படி ஒரு வயசுல பேசிருக்கும் போது என் மோவெல்லாம் என்னக்கா, நானே சரியான வாயாடி, என் மோ மாதிரி பேசாமையா இருப்பா. அவளை வயிற்றுக்குள்ள இருந்தே பேசுனது எனக்கு கேட்டுச்சேன்.
மாரி இப்பமே தத்தக்க புத்தக்கான்னு பேசியா வயசு நாலாவு.
அப்ப நிறைய பேசிட்டாலக்க, அதை இப்ப கொஞ்சம் அமைதியா இருக்கா. வயிற்றுக்குள்ள இருக்கும்போதே நிறைய பேசுனதுனால இப்ப என்னத்த பேசுன்னு சொல்லிட்டு அமைதியா இருக்கா.
ஓ அப்படி அப்படி.
ராணி அக்கா நீங்க நம்புறீங்களா?
ஆ நம்பேம்மா, நான் நம்பேன்.
நீங்க நம்பினா எனக்கு போதுங்க, வேற யாரும் என்ன நம்பாண்டா.
ஏட்டியா அதுல படுத்து கிடக்கா?
குறுக்கு வலிக்குவுக்க, அதான் சும்மா சாஞ்சிருக்கேன்.
யார் போன் அடிக்கா? ஹலோ, என்ன மக்கா? எப்ப வருவிய? மழை வேற பெஞ்சிட்டு கிடக்கு. வரணும் தான் கிளம்புனே பூமாரி, மழை பெய்யறதுனால இங்க இருக்கே பத்துக்க. ஏன் என்ன சொல்லு? அப்பா வந்தாச்சா வீட்டுக்கு? அப்பா இன்னும் வரலம்மா. ஆட்டுக்குட்டி ரெண்டு வெளியில நிக்கி, அத பிடிச்சு உள்ள கட்டணுமா? ஆமா பூமாரி, அந்த ரெண்டு சின்ன ஆட்டுக்குட்டி இருக்குல, அத மட்டும் உள்ள போட்டு அடைச்சிரு. மாறி பெரிய ஆடு வேணா வெளிய நிக்கட்டு, மாடு நிக்கட்டு. அப்பா வந்தா தொழுவத்துல பிடிச்சு கட்ட சொல்லு. ஆ சரிம்மா சரி. நீ நனைஞ்சிராதனே, கொடை ஏதாவது பிடிச்சிட்டு போ மக்களே. ஆ ஆட்டுமா வைக்கேன். கொடை எங்க இருக்கு? ஆ என்ன இருக்கு? இந்த ஆட்டுக்குட்டிகளை காணலையே. ஏய் குட்டா, நெட்டா, எங்க போச்சு? அண்ணா நிக்கும் வயலுக்குள்ள. ரெண்டு பேரும் ஓடி வாங்க. மழை பெய்யுது, ரெண்டு பேரும் இப்படி மழையில நனைஞ்சிட்டு இருக்கிறீங்க, சளி பிடிக்குமா உங்களுக்கு? வாங்க வீட்டுக்குள்ள போலாம். எம்மா என்ன காத்து, காத்து பாருங்க. எப்பா ரெண்டு பேரையும் பெரத்தலே வாங்க. நல்ல சொல்லு பேச்சு கேட்கக்கூடிய பிள்ளைகளு.
உங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டாங்கன்னா அங்க ரெண்டு பேரும் வரது பாருங்க. வாங்க வாங்க.
என்ன மெதுவா வாரா மேனாமினிக்கு.
ஏன் சோனி வெளிய நிக்க?
அம்மா வீட்ல இல்லடி, மண்ண என்னத்து வழி நிக்க? இவா ஒருத்தி கொடைக்குள்ள வா.
எடி வெளிய ஜாலியா இருக்கு, நானே நினைச்சிட்டு வந்தாச்சு. ஏன் எதுக்கு கொடைக்குள்ள வரணும்? நான் வெளியே தான் நிக்க போறேன்.
வாட்டி அம்மா யாசி விடுவா.
நீ வேணா நின்னுக்கப்பா. இது யாருக்கு கொடை?
கோமதி வீட்டுக்கு கொடைட்டி. அவையதான் வர சொன்னா பாத்துக்க. நான் நீ வந்தோன்னு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க வீட்டுக்கு வரோம்னு சொன்னேன்.
ஐயா வீட்டுக்கு போகணும்.
ஆமா.
ஐயா அங்கெல்லாம் நான் ஒண்ணும் வரல, நான் அங்கேயே நின்னுக்கிறேன்.
அப்ப நானும் நிக்கேன், பரவ கொடையை கொடுத்து விடலாம்.
சரி நில்லு, இப்படி நிக்கிறதுக்கு வெளியே வந்து நிக்கலாமே, என்ன அழகா இருக்கு தெரியுமா?
இருக்கு உனக்கு.
மழை ஒண்ணும் குறைய மாதிரி தெரியலையே. ஆமாக்கா, சரியான இருக்கு. எந்த புள்ள வேற ஆடெல்லாம் எடுத்து அடைச்சு என்னது தெரியல.
அதான் சொல்லியிருக்கிறீல்ல, அதெல்லாம் அவ செஞ்சிருவா.
உங்க வீட்டுல கொடை ஏதாவது இருக்கா சின்ன பொண்ணு?
ஒரே ஒரு கொடை தான் என்கிட்ட இருக்கு, வேணுமா?
இருந்த தாச்சின பொண்ணு மூணு பேரும் எப்படியாவது பெய்ரியா?
மழை தான் நிக்கட்டாங்க, அதுக்கப்புறம் போலாம்ல.
அந்த பிள்ளைகளும் பசியோட இல்லாட்டி இருக்கும். வந்து எப்படி இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கும். கோமதி என்னத்தை கொடுத்துருப்பா? என்ன இருந்தாலும் நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம கொடுத்த மாதிரி இருக்காதுல்ல.
என்னக்கா பெரிய பிளேல் வேதனை, பசி தாங்கிட மாட்டாள்வளோ.
பாவம்லாமா, ஸ்கூலுக்கு காலேஜுக்குன்னு போயிட்டு வருது. வீட்டுக்கு வந்தோடனே ஏதாவது கேட்கும், பண்டை ஏதாவது எடுத்து திங்கும் வீட்டுல இருக்கத.
சரி எப்ப ஒரு கொடை இருக்கு தரட்டா?
ஆ கொண்ட நாங்க போறோம்.
ஆ தாரே. எப்பா
ஏக்கா மூணு பேரும் எப்படி போக முடியும்? எங்க வீடு இந்த பக்கம்ல இருக்கு. உன்னைய கொண்டு உங்க வீட்டுல விட்டுட்டு மாறு நாங்க போறோம். அப்படியே அப்ப சரி.
எக்கன்னங்க கொடை உனக்கு தான் அங்க சின்ன அம்பரெல்லாம் இருக்கலாம் மக்களே, எடுத்தாரே வா. அவைய வீட்டு போட்டு பாட்டிலாம் பிறகு பாட்டிட்டு போவணுமா? இதை வெளி கொடுத்த உடனே மக்களே சும்மா இரு.
கீழே நிக்கிறியா மக்களே? பாட்டி போயிட்டு வரேன். ஏ வசந்தி, லட்சுமி என்னங்க? ஆ வாரங்க. கொடை கொண்டா சின்ன பொண்ணு.
நாங்க
அப்ப நாங்க போயிட்டு வரோம்.
ஆ சரிக்கா. மக்களே பாட்டிக்கு பாய் சொல்லு.
பாய் மா. வாவ், வண்டர்ஃபுல், சூப்பரா இருக்கடி.
இருக்கும் மவளே, உனக்கு இருக்கும். மழை நிறைய பெய்விட்டு உள்ள வா.
நோ நோ, நான் வர மாட்டேன். என்ன நீ மழையில நின்னு ஆட்டம் போடியா? ஏ சத்யா, ஐயோ அம்மா வந்ததே பார்க்கலையே. வீட்டுக்குள்ள வா, துளிய உரிச்சு புடியே. வசந்தி நீ கொடைய வச்சுக்க, நான் போய்க்கிறேன். ஆ சரிக்கா. சுவானி ஏன் மொபைல் எங்கம்மா?
கோமதியத்து வீட்டுல இருக்காதே.
அப்படியேம்மா சரி கூட்டிக்கிறேன். எடி அந்த பிள்ளைலாம் அழகு போல அங்க போய் இருந்திருக்கு. உங்களுக்கு என்னடி ரெண்டு இருக்கும்? கொழுப்படுத்து போய் தான் நிக்கிறீங்களோ? அந்த பிள்ளையோட கொடைக்குள்ள நிக்கி, நீ எதுக்கு இப்படி நினைச்சிட்டு நிக்க? எம்மா என்னது எம்மா? வீட்டுக்குள்ள வா, இருக்கு உனக்கு. ஏடி செத்தேன்னு நினைக்க அம்மா என்னை கொன்னு விடுவோன்னு நினைக்க என்ன கோவத்துல இருக்கா?
மாறி வந்துட்டு எத்தனை நேரம் சொன்னேன் கொடைக்குள்ள வா வான்னு. நீ தானே பெரிய மாதிரி ஆட்டம் போட்டு ஆடி வாங்கு. நான் உள்ள போறேன், வரலையா?
உள்ள வரதுக்கே பயமா இருக்கு சோனி. சே இவ நைசா வீட்டுக்குள்ள போயிட்டாளே, இப்ப நான் தான் அடி வாங்க போறேன்னு நினைக்கேன். சரி போவோம்.
பொட்ட பிள்ளைகள் மாதிரியே நடந்துக்கிட்டியாள்வே, ஏதோ பயக்களோட மேல இருக்காள்வாமா. இந்த ரெண்டு பொட்ட பிள்ளைகளை பெத்ததுக்கு சும்மா இருந்திருக்கலாம். போய் தலையை தோத்திட்டு வந்துட்டு. எம்மா, அம்மா இருக்க கோவத்துக்கு இன்னைக்கு சுக்கு சுக்கா உடச்சு விடுவான்னு நினைக்கிறேன் நம்மள. நம்ம சீக்கிரம் துணியாவது மாத்திடுவோம்.